நான் வந்து நிறைய மேடைகள் பார்த்துட்டேன், நிறைய கைதட்டல்கள் வாங்கிட்டேன். இந்த பசங்க வந்து இப்போதான் வந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இதெல்லாம் புதுசாக இருக்கும், பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. இவங்க இருக்கட்டும் நான் போறேன் அப்படின்னு போட்டு ஒருத்தர் வந்து 50 லட்சம் ரூபா காசு, டைட்டிலு, புகழு வேணாம், இவங்களுக்கு எடுக்கட்டும்னு போட்டு போனார். சரி, அவர் அப்படி போவைக்குள்ள அவரோட வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா ஊரை சுத்தி கடனு, நாளைக்கு அவருக்கு வாழ்க்கை என்ன அப்படின்றது கொஸ்டின் மார்க். அப்படி இருக்கைக்குள்ள புதிதாய் வந்த முகங்கள், ஒரு ஷோல அறிமுகமாக கிடைத்த நண்பர்கள், அவங்க நல்லா இருக்கட்டும்னு போட்டு ஒரு மனுஷன் ஷோ விட்டு போனது என்ன அப்படின்னா அவர் வந்து Kavin தான். அவர் எந்த நம்பிக்கையில அப்படி பெட்டி எடுத்துட்டு போனார் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு பல வாரிசுகளோட நட்சத்திரங்களு, பல நாப்பட்டிசம் கிட்ஸு வியந்து அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிஸ்டர் Kavin அண்ணா அவர்களுடைய வளர்ச்சி உச்சத்தில் இருக்கு. சமீபத்தில் அவர் பண்ண சம்பவம், அதை பார்த்து வயிறெறிகின்ற ஒரு நாப்பட்டிசம் கிட் என்னுடைய நண்பர் நிருபர் ஒருத்தர் சொன்னாரு, கவினை பார்த்து வயிறெறியுது பல நாப்பட்டிசம் கோடம்பாக்கம் அப்படின்ற மாதிரி. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா Kavin is a star, real star. ஏன் அப்படின்னா ஒரு தமிழ்நாட்டுல மட்டுமில்ல, இந்தியாவில மட்டுமில்ல, இலங்கை, முக்கியமா யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் அப்படின்னு வரைக்குள்ளேயே யாழ்ப்பாணத்துல பிறந்தவங்க உலகம் ஃபுல்லா இருக்காங்க. அப்ப உலகம் ஃபுல்லா இருக்கிற மக்களிடமே வந்து இந்த Kavin என்றவருடைய முகம், பேரு, அவருடைய குடும்பத்தோட முகம் எல்லாமே 2019 2020 பதிஞ்சு போட்டு, நம்ம வீட்டு பையன் மாதிரி Kavin என்ன பண்றான் அப்படின்னு முந்த நாள் கூட ஒரு சகோதரி கேட்டாங்க, Kavin என்ன செய்யறாரு அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு இப்படியான விடயங்கள்லாம் சில பேருக்கு தான் கிடைக்கும். அதுல Kavin ஒருத்தர் அப்படின்னு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம Kavin அண்ணா டாபிக்கோட தான் இந்த சேனலை ஆரம்பித்தோம், சரிங்களா? Kavin அண்ணா அவர்கள், லாஸ்லியா மேம் அவர்களோட டாபிக்கோட தான் இந்த சேனலை ஆரம்பித்தோம். ரொம்ப நாளாச்சு Kavin அண்ணா அவர்களை பத்தி பேசி, நிறைய விடயம் இருக்கு அவரை பற்றி பேச. அதுல ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து நம்மளுடைய rising star Janani Gunaseelan ma'am அவர்கள், அவங்களுடைய அடுத்த சம்பவம் இப்போ பிரின்ஸ் ஆஃப் கோலிவுட் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற சிவகார்த்திகேயன் அண்ணாவோட படத்தில் Janani ma'am அவர்கள், அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது Bigg Boss சீசன் 9ஓட அடுத்த ப்ரொமோ Vijay Sethupathi அண்ணா அவர்கள், அவருடைய முடிவு அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதுல சில சகோதரங்கள் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் சார் அவர்கள் அவங்க பக்கம் இருக்க நியாயங்கள், அது பல பேர் பேசினாலும் நீங்க பேசினா நம்மள இருந்து ஒருத்தர் பேசுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறைய விடயங்கள் அவங்களோட லைஃப்ல நடந்ததையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா நம்ம அது வந்து ஒரு என்ன சொல்லலாம், இது வந்து ஒரு சினிமா விடயம், அது வந்து ஒரு பர்சனல் விடயம். அப்படி இருக்கக்குள்ள கொஞ்சம் ஸ்டடி பண்ண வேண்டியிருக்கு. எடுத்தோட நான் பேசலாதில்ல, பண்ணி போட்டு நம்ம நாளைக்கு அந்த டாபிக் வந்து வரும், சரிங்களா? நானும் பார்த்தேன், நிறைய நிறைய எல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க ஜோய் அவர்கள்.
ஸோ அப்போ நம்ம பேசுறதுக்கு நிறைய இருக்கு, கொஞ்சம் அழகா ஸ்டடி பண்ணி போட்டு நாளைக்கு அந்த வீடியோக்கள் வரும், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றி மகன் Kavin அவர்கள். வெற்றி மகன் அப்படின்ற பேர் வந்து கமல்ஹாசன் அவர்கள் Bigg Boss சீசன் 3 மேடையில கவினுக்கு சொன்னாரு. அவர் என்னன்னு அதை சொன்னாரோ தெரியல, அவர் உண்மையிலேயே ஒரு வெற்றி மகன் தான். ஒரு உதாரணம் ஒன்று என்ன அப்படின்னா, Bigg Boss சீசன் 3 அது வந்து அவர் முடிந்து உள்ளுக்குள்ள வரைக்குள்ள அவருடைய படம் ஒன்று வெளியில வராம இருக்குது. 2 வருஷமா எடுத்த படம் நட்புன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி அதுல ராஜு அண்ணா அவர்கள், Bigg Boss சீசன் 5 வின்னர் ராஜு அண்ணா அவர்கள் Kavin அண்ணா அவர்களுக்கு ஃப்ரெண்ட் ரோல் வந்து பண்ணியிருந்தாங்க. Bigg Boss சீசன் 9க்கு போன நம்ம ரவீந்தர் சார் அவர்கள் தான், Bigg Boss சீசன் 8க்கு போன ரவீந்தர் சார் அவர்கள் தான் அந்த படத்தை வந்து எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க, சரிங்களா? அந்த ஒரு ஹீரோவா காமிச்சது வந்து நம்மளுடைய ரவீந்தர் சார் அவர்கள். லிஃப்ட் படமும் ஃபர்ஸ்ட் ரவீந்தர் சார் அவர்கள் மூலம் தான் Kavin அண்ணா பக்கம் வந்து வந்தது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த படம் வந்து சில காரணங்களுக்காக வெளியில வராம இருக்கு, தடுமாறி தடுமாறி அது வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து வாராரு. அப்போ அவருக்கு அந்த ஃபியூச்சர்ன்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான் Kavin அவர்களுக்கு. ஏன்னா Vijay TV ல டெலிவிஷனை விட்டுட்டாரு, சினிமாவே ஃபுல்லா நம்பிக்கொண்டிருக்காரு. அப்போ வாய்ப்புகள் பெருசா இல்லை, படங்கள் பெருசா ஓட இல்லை. அப்படியே ஒரு சுச்சுவேஷன்ல மனுஷன் உள்ள வாராரு. வந்தா நாலா பக்கம் அவருக்கு அடி. ஏன்னா Kavin அப்படின்ற ஒரு ஸ்டாரு, விட்டா Bigg Bossல விட்டா அவர் தான் டைட்டில் வின்னர்னு போட்டு அத்தனை பேரும் அடிக்கிறானுங்க. அப்ப சிங்கம் மாதிரி அவருக்காக குரலை கொடுத்தது நம்மளுடைய ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள். நான் வியந்து போய் பார்த்தேன் ரவீந்தர் சார் அவர்களுடைய அந்த ஒரு சிங்கம், ஒரு அதாவது அந்த ஓநாய்கள் வந்து ஒரு சிங்கக்குட்டியை சுத்தி வளைக்கக்குள்ள ஒரு கார்ட்டூன் ஒன்று இருக்குல்ல, லயன் கிங்னு, அந்த ஓநாய்களும் அந்த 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 ஏதோ சொல்லுவாங்க ஆங்கிலத்துல ஒரு பேர் ஒண்ணு, அதுகள் வந்து சுத்தி வளைக்கும் அந்த சிங்கக்குட்டியை. அப்ப தாய் சிங்கம் அப்படியே வந்து தாய் சிங்கமா தகப்பன் சிங்கமான்னு தெரியல, அது வரும், அந்த கர்ச்சனையோட வரும். அதோட கர்ச்சனையை கேட்டோடனே அந்த ஓநாய்கள் ஓடும். அப்படிதான் ரவீந்திர சார் அவர்கள் சீசன் 3ல Kavin அவர்களுக்காக ரவீந்திர சாரோட குரல் வந்து அப்படி ஒரு கேடயமா இருந்தது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா விட்டுருந்தா Kavin தான் வின்னர், அவருக்கு தான் அவ்வளோ சப்போர்ட். ஸோ ஆனா அவர் பெட்டி எடுத்துட்டு போறாரு நடுவில். ஏன்னா அப்போ வந்த புதிய முகங்கள் லாஸ்லியா மேம் அவர்கள், தர்ஷன் அவர்கள், மொகின் அவர்கள், சாண்டி அண்ணா அவர்கள். நம்ம பசங்களுக்கு இது இனிமேல் தான் வாழ்க்கை ஆரம்பிக்க போது. நான் வந்து ஏதோ சில மேடைகள் பார்த்துட்டேன், இவங்க நல்லா இருக்கட்டும் நல்லா இருங்கன்னு போட்டு அந்த மனுஷன் போயிட்டாரு. இவருக்கே ஃபியூச்சர் வந்து கொஸ்டின் மார்க். ஆனா நான் சொல்லுவேன்ல, எண்ணம் போல வாழ்க்கைன்னு, மனசு நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குன்னு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2020 அந்த டைம்ல டாக்டர் படம் வந்துச்சு, நம்ம நெல்சன் அண்ணா அவர்கள் எடுத்தாங்க. அப்போ சிவகார்த்திகேயன் அண்ணாவோட ஹீரோயினா நடிச்சவங்க தான் பிரியங்கா அருள் மோகன் அவர்கள். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு பெரிய பெரிய ஸ்டார்ஸோட இப்போ ஓஜி என்ற படத்துல பவன் கல்யாண் சார் அவர்களுக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. பவன் கல்யாண் சார் அவர்கள் ஆந்திரா தெலுங்கானால பெரிய ஆளு, ஹீரோவாகவும் சரி பொலிட்டிக்கலையும் சரி. அவருக்கு ஹீரோயினா நடிக்கிறவங்க தான் நம்ம Kavin அண்ணா அவர்களுடைய 9வது படத்தோட Kavin அண்ணாக்கு ஹீரோயின் சூர்யா அண்ணாவோட இவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க. அப்போ இந்த Kavin அப்படின்றவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்குள்ள அவரோட வாழ்க்கை எங்க போயிருக்கு? ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், விடாமுயற்சி, அது ஒரு பக்கம். இது எல்லாமே ஜெயிக்கணும்னா நல்ல மனசு வேணும். அன்னைக்கு Kavin விட்டுட்டு போனார்ல, அது என்ன சொன்னாரு? இந்த பசங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க, இவங்களுக்கு இது புதுசு, நான் வந்து போறேன். ஏன் அவர் இருந்தா அவர் தான் வின்னர். அப்ப அவர் இருந்தாருன்னா இவங்களை யாராவது வெளியில போகணும். ஆனா அவங்க இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த ஒரு ஃபெமி கிடைக்கட்டும், நான் போறேன்னு போனார்ல, அதனாலதான் இன்னைக்கு இந்த காலம் வந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுருக்கு. ஸோ இதான் வாழ்க்கையோட தத்துவம். அப்ப அப்படி இருக்கக்குள்ள Kavin அண்ணா அவர்களுடைய 9வது படத்தோட ஹீரோயின் வந்து பிரியங்கா அருள்மோகன் அவர்கள். அந்த படத்தை பற்றி அப்டேட் இனிமேல் வரும். அது Kavin அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். டடா படம் போல சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்க வாழ்த்துக்கள் மிஸ்டர் வெற்றி மகன் Kavin அண்ணா. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய Janany ma'am அவர்கள். அவங்களும் Kavin அண்ணா சாண்டி அண்ணா போலதான் Bigg Bossக்குள்ள போய் ஒருத்தங்க டாப்புக்கு இப்படி போக முடியுமான்னா போன நபர் தான். இப்போ லாஸ்லியா மேமா இருக்கட்டும், Kavin அண்ணாவா இருக்கட்டும், சாண்டி அண்ணாவா இருக்கட்டும், Janany ma'am அவர்களா இருக்கட்டும். சரிங்களா? ஸோ அப்போ Janany ma'am அவர்களுக்கு நிறைய படங்கள் பேக் டு பேக் வர இருக்கு, நடிச்சு கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள சிவகார்த்திகேயன் அண்ணா படத்துல நடிப்பாங்களா, நடிக்க போறாங்களான்ற மாதிரி ஒரு டாபிக் வந்திருக்கு. ரீசெண்டா அவங்க கூட வந்து மதராசி படத்தை அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்துருக்காங்க. அதை வச்சுட்டு தான் கதை வந்துச்சான்னு தெரியல. பட் கூடிய சீக்கிரம் எஸ்கே கூட அவங்க நடிப்பாங்க. ஏன்னா Janany மேமோட க்ரோத் வந்து பயங்கரமா இருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம அட்வான்ஸா விஷ் பண்ணிக்கிறோம் நம்மளுடைய ரைசிங் ஸ்டார் Janany ma'am அவர்களை. ஓகே, அடுத்தது வந்து Bigg Boss season 9. So Vijay TVயே சொல்லிட்டாங்க அக்டோபர் 5 அப்படின்னு. ஸோ இனிமேல் என்னப்பா ப்ரோமோ வேற ஏதாவது வருமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வரும். அது வந்து இந்த வெள்ளிக்கிழமை இல்லாட்டா சனி ஞாயிறு, வருகின்ற வெள்ளி அல்லது சனி ஞாயிறுல வர சான்சஸ் அதிகம். குக்கு வித் கோமாளி ஷோவோட ஃபினாலே 28ன்னு நினைக்கிறேன். அப்போ அதோட ஷூட்டிங் வந்து அடுத்த வீக் வந்து எடுக்க இருக்கார்கள். ஸோ அப்போ அந்த டைம்ல மேபி வந்து இந்த ப்ரோமோவை விட்டா அதுக்கான ஒரு டிஆர்பி குறைஞ்சிரும் என்பதற்காக தான் கொஞ்சம் அந்த ப்ரோமோக்களை விடாம இருக்காங்க. அதே நேரத்தில் சேதுபதி அண்ணா அவர்கள் நடத்துகிற ஷோல இந்த பிரம்மாண்டம் அப்படின்னைக்குள்ள அந்த பிரம்மாண்டம் மக்கள் கொடுக்கணும். நம்மளோட ஷோவோட கருத்து அது பிடிச்சி மக்கள் நம்மளை ப்ரொமோட் பண்ணணும். மக்கள் அந்த ஷோக்கு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கணுமே தவிர மக்களை நம்ம பார்க்க வைக்கிறதுக்கு ஒரு இப்ப சங்கர் சாரோட படம் மாதிரி பாட்டுக்கு அவ்வளவு கோடி கொட்டி படத்துக்கு வந்தா அட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு அந்த ஒரு எதிர்பார்த்து போய் ஏமாறக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாம வரணும். அந்த எதிர்பார்ப்பு இல்லாம வந்தது அவங்களுக்கு பெரியதொரு திருப்தியை கொடுக்கணும். அப்ப ஒரு விடயம் நல்லா இருந்துச்சுன்னா, சாப்பாடோ நிகழ்ச்சியோ நல்லா இருந்துச்சுன்னா இப்ப பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, பல பேரை பார்க்க வைப்பாங்க, போற இடமெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ப்ரொமோஷன் தான் வேணும் அப்படின்றதான் சேது அண்ணாவோட ஸ்டைல், அந்த சிம்பிளிசிட்டி. ஸோ அதனாலேயே அந்த பிரம்மாண்டமான ப்ரொமோக்கள் வராது, ஆனா ஒரு ப்ரொமோ ஒன்று வரும். சரிங்களா? என்னுடைய எதிர்பார்ப்பின்படி வந்து வெள்ளி சனி ஞாயிறுல எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான். சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.